என்ன, நான் பைபிள்ல ஒரு வசனம் படிச்சிருந்தேன்.
சரி.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் சொல்லி போட்டுருந்துச்சு.
ஆ,
அதுக்கு என்னென்ன அர்த்தம்?
அதாவது சரவணா, நான் வந்து ஒரு காலத்துல
ஆ
அதெல்லாம் உண்டு, இது இதெல்லாம் உண்டு, அப்படி ஒரு பாவ சேத்துல விழுந்து கிடந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏசப்பா என்னை வந்து அப்படியே அந்த பாவ சேத்துல இருந்து தூக்கி எடுத்து என்னை பரிசுத்தமாக்கிட்டார், தனக்கு ஊழியக்காரன் ஆக்கிட்டார். போன வாரம் நான் நம்ம தெருவில் வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ
அப்ப என்னை விட ஒரு ரெண்டு வயசு மூத்த ஒரு அண்ணன், அவர் என்ன பண்ணாருன்னா லுங்கியை மடிச்சு இப்படி கட்டிட்டு பீடி எடுத்து வாயில வச்சு அப்படி பத்த வச்சார். நான் அங்கிருந்து வண்டியில வந்தேன். என்னைய பார்த்த உடனே லுங்கியை இறக்கி விட்டாரு, பீடியை தூக்கி தூர போட்டாரு. அண்ணன் வணக்கண்ணே அப்படின்னாரு. நானும் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், குடிகாரனா தான் இருந்தேன். இப்ப என்னைய பார்த்து அவர் எனக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரு, எனக்கு வணக்கம் சொல்றாருன்னா என்ன காரணம்? நான் ஆண்டவருடைய ஊழியக்காரன் அப்படின்றதுனால அவர் எனக்கு அந்த ஸ்தோத்திரம் சொல்றாரு, எனக்கு வணக்கம் சொல்றாரு, எனக்கு என்னைய மதிக்கிறாரு. அதான உண்மை.
ஆமா.
சரி, அதே மாதிரி ஒரு நாள் இந்த இடத்துல நான் தூண்டி போட்டுட்டு இருந்தேன்.
ஆ
அப்ப ஒரு அண்ணன் வந்தாரு. அவர் நெத்திலெல்லாம் பட்டை போட்டிருந்தாரு. அவர் கிறிஸ்தவர் இல்லை.
ம்
அப்ப அவர் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். நானும் பேசினேன், அவரும் பேசினாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். சலூன் கடை வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்தோம். நீங்க எந்த ஊரு எதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அவரு என்கிட்ட கேட்டாரு, அண்ணா நீங்க என்ன பண்றீங்க, இப்படி தூண்டில மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன செய்யறீங்க, என்ன தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆ
நான் சொன்னேன், நான் எனக்கு மீன் பிடிக்கிறதெல்லாம் வேலை கிடையாது, நான் ஊழியக்காரங்க, நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறேன்னு சொன்ன உடனே அவரு லுங்கியை மடிச்சு கேட்டு தர வரைக்கும் நான் ஆண்டோடைய ஊழியக்காரன்னு சொன்ன உடனே லுங்கி அவுத்து விட்டு அண்ணன் வணக்கண்ணே அப்படின்றார்.
ம் ம்
அவர் யாரு? அவர் கிறிஸ்தவரும் கிடையாது, நமக்கு முன்ன பின்ன தெரிஞ்சவரும் கிடையாது. அதான் ஆண்டவருடைய ஊழியக்காரன் ஆகும் பொழுது ஆண்டவர் நமக்கு இவ்வளவு கனத்தை கொடுத்தார். அப்படி மற்றவங்க கூட நம்மளை மதிக்கிற அளவுக்கு நான் என்ன செய்யறாரு, நம்மள நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் என்ன செய்யறாரு, மாத்துறாரு. அது மாதிரி இப்ப நான்லாம் வந்து வாலிப வயசுல பாவன்ற சேத்துல விழுந்து ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்து என்னை ஊழியக்காரன் ஆக்கினார், என்னை கனப்படுத்துறார். ஆனா நீ இருக்க பத்தியா, நீ வந்து ஆஹ் பாவத்திலே விழாம பரிசுத்தமா வளர்ந்து ஆண்டவருக்கு ஊழியக்காரன் ஆயிட்டேன்னு வையேன், ஆண்டவர் உன்னை இன்னும் என்னை விட மேல உன்னை என்ன செய்வாரு, பயன்படுத்துவார்.
ஆ ஆ
நான் வந்து நம்ம ஆஹ் தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில தான் ஊழியம் செய்யறேன். ஆனா நீ பாவத்துல விழாம பரிசுத்தமா வாழ்ந்து ஆண்டவருக்குன்னு நீ ஊழியம் செஞ்சேன்னா ஆண்டவர் உன்னைய உலக நாடுகள் எல்லாத்துக்கும் உன்னைய கொண்டு போவார். ஒவ்வொரு நாளும் பிளைட்ல பறந்து பறந்து ஊழியம் செய்வேன். அப்படி ஆண்டவர் நம்மளை மாற்ற முடியும். அதான் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானாகில் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார்ன்ற அர்த்தம். புரிஞ்சுதா?
ஆ.